அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை பலன்கள் காண்போம். அதாவது தமிழோடபடி ஆவணி மாதம் ஆறாம் தேதி வரை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். பணம் காசு சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, உடல் வந்து நோய் இல்லாமல் இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு வரை மேச ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன், அதாவது தைரிய வீரிய சகோதர சத்ருஸ்தானாதிபதி மேச ராசிக்கு புதனாக வருகிறார். அந்த புதன் வந்து கேது நட்சத்திரத்தில் சனிச்செவ்வாய் பார்வையில் அமர்ந்து வக்கரகதியில் மீண்டும் பின்னோக்கி கடகராசிக்கே வரப்போகிறார். சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் ஒரு வீட்டை பார்த்தா அந்த இடம் எவ்வளவுதான் நமக்கு வந்து புண்ணியங்களை வாரி வாரி கொடுத்தாலும் இரண்டு பாவிகள் ஒரு வீட்டை பாரி செய்யும்போது புண்ணியம் வந்து நம்மளை விட்டு போயிட்டு பாவம் வந்து நமக்கு சேர்ந்து விடும். மேச ராசிக்கு நான்காவது வீட்டிலே சுக்கிரன் வந்து புதன் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவான் வந்து தன குடும்ப வாக்கு கலத்தரக்காரகன். புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அக்கா, தங்கை, அம்மா, மனைவி, குடும்ப பெண்களுடைய ஆலோசனை கேட்டு அவர்களுடைய ஆலோசனையுடன் நீங்கள் வந்து பொறுமையாக நிம்மதி பெறலாம். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது செவ்வாய் சனி இரண்டு கிரகங்கள் மேசராசிக்கு ஐந்தாவது வீட்டை சத்துருஸ்தானாதிபதியை பார்வை செய்யும்போது அங்கே வந்து ஒரு அழுத்தம் மேசராசிக்கு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு வரை காட்டுகிறது. நீங்கள் எடுக்கின்ற முயற்சி, செல்கின்ற காரியங்கள் கொஞ்சம் வந்து தோல்வியாகலாம். ஒரு கலக்கமான நிலை மேச ராசி என்பதற்கு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதன் வந்து புத்திக்கும் வித்தைக்கும் நரம்புக்கும் காரகன். புத்தி வழியில் உங்களுடைய வித்தைகள் வழியில் சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் புதனை பார்வை செய்யும்போது குழப்பங்களை ஏற்படுத்தி விடுவார், விரயங்களை உண்டாக்கி விடுவார். கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டில் அமர்ந்தால் பெற்ற பிள்ளை, நாம் வந்து எவ்வளவு கடன் வாங்கினாலும் சரி, பெற்ற பிள்ளை அந்த கடனை கட்டும். அதே வழியில் தந்தை மகனுக்குள் நல்ல கருத்து ஒற்றுமை இருக்காது. உங்கள் பேச்சை உங்கள் மகன் கேட்க மாட்டார், உங்கள் மகன் பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க. உங்கள் மகனுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு, தேவையில்லாத விரயங்கள் வந்து சேர்ந்துவிடும். பூர்வீக சொத்துக்களில் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, பங்காளிகளிடம் பகை விரோதம், இப்படி வந்து ஏதாவது ஒன்று வந்துவிடும். இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மூன்றாம் வீட்டின் அதிபதி புதனாக இருக்கும்போது தம்பி தங்கைகளுக்கு ஏதாவது பிரச்சனை, அவர்களிடம் உங்களுக்கு மனஸ்தாபம் அல்லது பிரிவினை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனிச்செவ்வாய் இரண்டு பாவகிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பார்வை செய்யும்போது அங்கே புதன் அமர்ந்திருக்கும் போது அந்த வீட்டை வந்து நீங்கள் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரை மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் மகன் மகள் பிள்ளைகள், பூர்வீக சொத்து, உங்கள் தம்பி தங்கை, பழைய கடன் பழைய பாக்கிலாம் இருந்துச்சுன்னா கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் ஒரு சிலர் வந்து கடனை கட்டிட்டு பூர்வீக சொத்து பத்திரங்களை வாங்கிட்டு வரக்கூடிய நிலையும் உண்டு. தேவையில்லாமல் நீங்கள் வந்து சொத்துக்கள் வழியில் மூக்க நுழைச்சிங்கன்னா வம்பு வழக்கு, சட்ட சிக்கல் தேவையில்லாமல் புதுசாக வரத்துக்கு வாய்ப்பு இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரை மேச ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. மேச ராசிக்கு ஐந்தாவது வீட்டை இரண்டு கிரகங்கள் பாரி செய்யும்போது ஒரு வழியில் நல்லா தைரியமாக இருக்கும், ஒரு வழியில் உங்கள் மனம் வந்து ஆசையுடன் அலைபாயும், ஒரு வழியில் உள்ளுக்குள் வந்து பயம் பதற்றம் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரை நீடிக்கும். நீங்கள் வந்து பிரம்மாண்ட ஆசைகளை தவிர்க்க வேண்டும். வீடு கட்டலாம், இதே வீட்டு மனை வாங்கலாம், புதிய வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு இந்த பிரம்மாண்டமான ஆசைகள் இருந்துச்சுன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரை மேச ராசி என்பர்கள் தவிர்ப்பது நல்லது. அந்த ஆசைகளை நீங்கள் தவிர்த்தால் நீங்கள் வந்து நடக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பழைய கடன் பழைய பாக்கி சொத்து வழியில் கோர்ட்டு கேஸ் நடந்துக்கிட்டு இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் காட்சியெல்லாம் கட்டுவதற்கான வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு உண்டு. மேச ராசிக்கு விரையாதிபதி இரண்டாவது வீட்டிலே சந்திரபகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து சொத்து பத்து நிலம் தாயார் வழியில் தாய் மாமன்கள் வழியில் நீங்கள் வந்து விரயம் ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்துக்கணும். இரண்டாவது வீட்டிலே ராசிக்கும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
அதாவது ஆடி மாதம் பத்தாம் தேதி வரை இரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டை செவ்வாயும் லாபத்திலே வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஐந்தாம் வீட்டை பாரி செய்யும்போது உங்களுக்கு வந்து லாபமும் விரயமும் பகையும் விரோதமும் கடனும் நோயும் போட்டி போட்டு வரக்கூடிய ஒரு கால நேரம் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. இப்போ வந்து நேரம் சரியில்லை, மேச ராசி அன்பர்களுக்கு நேரம் சரியில்லை. பணங்காசு சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் போதும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் வந்து ஓடி ஆடி ஓயாமல் உழைத்து நீங்கள் வந்து குடும்ப பாரத்தை தாங்க தேவையில்லை. கொஞ்சம் லெகுவாக விட்டு பிடிப்பது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு வரை மேச ராசி அன்பர்களுக்கு நல்லது. நீங்கள் வந்து முறைச்சிக்கிட்டு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு பிடிவாதம் காட்டினீங்கன்னா கிரகங்களுடைய செயல்பாடுகள் வேறு மாதிரி போயிடும். மேச ராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் சத்ருஸ்தானாதிபதியை பாரி செய்யும்போது சத்ருஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். கேது நட்சத்திரத்திலே சத்ருஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடம் முதலாளிகளிடம் முறைச்சிக்காமல் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. வருமானத்திற்குண்டான வாய்ப்புகளும் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. சனி பகவான் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். அவர் வந்து தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது வருமானம் வந்து ஓரளவு வந்து கொண்டிருக்கும். சனிச்செவ்வாய் இரண்டு கிரகம் புதனை பாரி செய்யும்போது கையில் காலில் காயம் ஏற்படாமல் மேச ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். காயங்க ஏற்பட்டுவிடும். ஏன்னா புதன் வந்து நரம்புக்கும் தோலுக்கும் அதிபதி. தோலில் வந்து சரித்து காயங்க ஏற்படுத்தி கொள்ளாமல் மேச ராசி என்பவர்கள் பார்த்து கொள்வது நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வரை கேது நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது மீண்டும் கடகத்துக்கு வந்து விடுவார். மீண்டும் சனிச்செவ்வாய் பார்வையில் சிம்மத்திற்கு தான் செல்வார். மேச ராசி என்பர்கள் உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய தைரிய வீரியம் இதெல்லாம் வந்து தற்போது வந்து கொஞ்சம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது நல்லது. குடும்ப பெண்கள் ஆலோசனை பெற்று மேச ராசி என்பர்கள் செயல்பட வேண்டும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் தினந்தோறும் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.